ஹாய், இன்னைக்கு விடிய காலம்பரையே கிளம்பிட்டோம். எங்கே கிளம்பிட்டோம்னு பார்க்குறீங்களா? வாங்க போய் பார்ப்போம். மணியை பாருங்கள், மணி நாலரை மணி ஆகுது. எங்கே போவோம்? நிறைய எல்லாரும் கெஸ் பண்ணியிருப்பீங்க எங்கே போகிறோன்னு. வாங்க எங்களோட நீங்களும் சேர்ந்து வாங்க போகலாம். இன்றைக்கி நாலு மணிக்கெல்லாமே வாசலில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அழகாக சின்னதாக ஒரு கோலமும் போட்டாச்சு. வாங்க வாங்க, டைம் ஆயிடுச்சு, போகலாம் வாங்க. அப்பா வெளியில் நல்ல சாரல் காற்று, அவ்வளோ குளிர். எங்கள் வீட்டுக்காரங்களும் ரெடியாக வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு ரெடியாக இருக்காங்க. இப்போ போயிடலாம். இப்போ வந்தாச்சுங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், மன்னார்குடி ராஜகோபால சுவாமி திருக்கோயில் பெரிய கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி பெருமாள் கோயிலெலாம் சொர்க்கவாசல் திறப்பாங்கல்ல, அங்கே தான் வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பொழுது விடிஞ்சு வந்தோம்னா இங்கேருந்தே கீவாக தான் இருக்கும். ஒரு வருஷம் அந்த மாதிரி தான் நாங்கள் பொழுது விடிஞ்சு போய் நல்ல கீவு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி விடிய காலம்பரையே போயிட்டோம்னா சொர்க்கவாசல் திறக்கிற அந்த டயத்துக்கு போயிட்டோம்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ வேக வேகமாக தான் போயிட்டுருக்கோம். இந்த சொர்க்கவாசல் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். இது இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இந்த கேட்டே திறப்பாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இந்த உள்ளே போகிறது இந்த ஒரு நாள் மட்டும்தான் இன்னைக்கு ஃபுல்லாக திறந்துருக்கும். இங்கே தான் பெருமாள் இருக்கார். இந்த இடத்தையெல்லாம் பார்க்கணுன்னாலே இந்த வ வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு வந்தால் மட்டும்தான் பார்க்கலாம். இந்த இருக்கார் பாருங்கள், இங்கே ஒரு பெருமாள் இருக்கார். இது வழியாக உள்ளே போனோம்னா அங்கே ஒரு கேட்டு இருக்கும். அது வழியாக தான் உள்ளே போனோம்னா அங்கே தான் பெருமாள் அபிஷேகம் ஆராதனை எல்லாமே நடக்கும். இப்போ ஆழ்வாரை தான் தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த புராண கதைகள் எல்லாம் நம்மளுக்கு அவ்வளோவா தெரியாது. இங்கே வந்து பெருமாள் தான் எதுக்கு வந்து பல்லாக்கில் வச்சுருக்காங்க, ஆழ்வாரை தூக்கிட்டு வராங்க. அவர் வந்து பார்த்து பார்த்துட்டு போன பிறகு தான் சாமியை திரும்ப கொண்டு போய் அங்கே வச்சு அபிஷேகம் ஆராதனையெல்லாம் நடக்கும். ஆழ்வார் வந்து போ போன பிறகு இப்போ பெருமாள் தான் சுற்றி வந்து ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சுருவாங்க. இதுக்கப்புறம் நம்ம போய் பெருமாளை கிட்ட தரிசனம் பண்ணிட்டு போகலாம். அவ்வளவுதாங்க. கிட்டக்க போய் சாமியை நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு இப்போ நம்ம வெளியில் வந்துட்டோம். இங்கே இருந்தபடியே நீங்களும் பார்த்துக்கோங்க. கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளால் கிட்டெல்லாம் எடுக்க முடியாது. பஜனை பாட்டெல்லாம் அழகாக பாடிக்கிட்டு கோயிலை சுற்றி வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க யானைக்கிட்ட நின்று. நம்மளும் போய் அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலான்ட்டு யானைக்கிட்ட. ஆனால் பயமாக தான் இருந்தது, கிட்டக்க நின்றுட்டு ஒடியாந்துட்டேன். அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா எப்போயுமே பொங்கல், புளி சாதம், அது மாதிரி டீ எல்லாமே கொடுப்பாங்க. இந்த வருஷம் வந்து நல்லா சுட சுட கேசரி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. புளி சாதம்லாம் அந்த நே டயத்தில் யாரும் வாங்கி ரொம்ப சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் நல்லா சூடான கேசரி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஆனால் அந்த கோயிலை சுற்றி பார்க்கணுன்னா ஒரு நாள் ஆகுங்க. இது வந்து ஆயிரங்கால் மண்டபம். நாங்களே ஆனால் ஃபுல்லாலாம் சுற்றி பார்த்ததில்ல, ஒரு நாள் ஆகிடும். அவ்வளோ பெரிய கோயிலுங்க இது. இந்த கோயிலை சுற்றி எவ்வளோ கல் சிற்பங்கள் இருக்குது, தூண்கள் இருக்குன்னே தெரியாது. அந்த அளவுக்கு அவ்வளோ கருங்கல் தூண்கள் தான் இருக்கும். பார்க்கவே அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் நாங்களே ஃபுல்லாலாம் சுற்றினதில்ல. நம்ம ஊரில் இது மாதிரி பெரிய கோயில்கள்லாம் அமையிறதே பெரிய சிறப்பு தான், ஒரு வரம் தான். அப்படியே பஜனை பாட்டு தான் பாடிக்கிட்டு இருந்தாங்க. அதுவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதுவும் அவ்வளோதான். சிறப்பாக சாமி தரிசனம் பண்ணி பண்ணிவிட்டு வெளியில் வந்தாச்சு. என்ன எல்லாரும் எங்களோட சேர்ந்து நீங்களும் பெருமாளை தரிசிச்சிங்களா? நல்லா இருந்ததா? பெரிய கோயில் சொர்க்கவாசல் திறந்தது எப்படி இருந்துச்சு? எல்லாரும் பார்த்தீங்களா? எல்லாரும் தரிசனம் பண்ணீங்களா? எல்லாரும் கோயிலுக்கு போனீங்களா அன்னைக்கு அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் போயிட்டு வந்து சுட சுட காப்பி, நல்ல குளிர் பனி பெய்ய ஆரம்பிச்சிருச்சா, நல்ல குளிர் சாரல், சுட சுட டீ போட்டு சாப்பிட்டுட்ருக்கோம். இன்னைக்கு பெருமாள் தரிசனம் பெரும்பாக்கியம். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.